அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் Kahf உடைய அந்த தொடர் வகுப்பிலே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வலம் யஜ்அல் லஹு இவஜா கையிமன் லியுன்திர பஅசன் ஷதீதா என்ற அந்த வசனத்தை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது வலம் யஜ்அல் லஹு ஐவஜா என்ற அந்த வசனத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். இதில் அல்லாஹு தாலா ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம், கிதாப் அல்லாஹு தாலா தந்திருப்பதாக கூறுகிறோம். அன்சலாலா அபிதில் கிதாப. இப்போ அந்த வேதத்திட பண்புண்டதை அல்லாஹு தாலா இங்கே சொல்ல வரான். வலம் யஜ்அல் லஹு இவஜா, அல்லாஹு தாலா ஆக்கவில்லை அந்த புத்தகத்திலே, அந்த வேதத்தில் ஆக்கவில்லை. ஐவஜன், ஐவஜ்னா ஒரு கோணல், ஒரு வளைவு, நெளிவு சுழிவு, கோணல், இதுக்கு நாங்கள் சொல்லுவோம். உதாரணமாக ஒரு மரத்தில் ஒரு கிளை ஒரு வளைவாக இருந்தால் நாங்கள் அதுக்கு ஐவஜ்னு பாவிப்போம். அல்ல ரோட்டில் நாங்கள் கேர்வ்ஸ்கள் இருந்தால் நாங்கள் ஐவஜ்னு பாவிப்போம். ஏன்னா இங்கே அல்லாஹு தாலா சொல்கிறான் வலம் யஜ் அல்லஹு இவஜா, அந்த புத்தகத்தில் அல் Quran இலே அல்லாஹு தாலா கோணல்களை ஆக்கவில்லை, கோணல்களை இல்லாமல் தான் அதை தந்திக்கிறான். இதை கருத்தியல் ரீதியாக நாங்கள் பார்த்தோம்னால் நாங்கள் சொல்லுவோம் அதுக்கு கன்ஃபியூஷன். அல் Quran இலே எந்த கன்ஃபியூஷனும் இல்லை, எந்த சிக்கல்களும் குளறுபடிகளும் ஒன்று கொண்டு முரணான கருத்துக்களும் முன்னு கொண்டு செல்கிறது பின்னுக்கு இன்னொன்று செல்கிற அப்படி ஒன்று கொண்டு முரண்படக்கூடிய வகையில் அல் Quran எந்த பகுதியும் இல்லை. ஆனால் நாங்கள் இங்கே விலகிக் கொள்ளணும், சில நேரம் குறைவான அறிவோட வரையறுக்கப்பட்ட அறிவோட மனிதன் அந்த புத்தகத்தை அணுகிற நேரம் அவன் அறிவில் இருக்கின்ற குறைபாடின் காரணமாக, அறிவில் இருக்கக்கூடிய அந்த வரையறுக்கப்பட்ட நாலேஜின் காரணமாக சில நேரம் அவன் குளறுபடி இருப்பதாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் உண்மையில் பார்க்கும் நேரம் அதில் குளறுபடி இருக்காது என்பதை நாங்கள் கவனம் விலகிக்கொள்வோம். சில நேரம் நாங்கள் பாருங்களேன், ஒரு சூறாவை நாங்கள் பார்த்தோம்னால், சாதாரணமாக ஒரு சூறாவை நாங்கள் எடுத்து பார்த்தால் அல் Quran ட டோனே வித்தியாசம். ஒரு சாதாரணமாக மனுஷன் ஒரு புக் கொண்டு எழுதுற நேரம் என்ன செய்வாங்கன்னா ஒரு செப்டர்ஸ் செப்டர்ஸாக போடுவாங்க. அப்போ அந்த செப்டரோட தலைப்புக்கும் அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்களுக்கும் இடையில் ஒரு தொடர்பு உண்டு, நேரடியாக தொடர்பு உண்டு, பார்த்து வாசித்த உடனே விளங்குமே எனக்கு. திரும்ப அந்த கண்டென்ட் எப்படி வரும்னா ஒரு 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 ஸ்ட ஒழுங்கான அமைப்பில் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அல் Quran ட ஸ்டைல் அப்படி அல்ல, அல் Quran ட ஸ்டைல் வித்தியாசம். உதாரணமாக நீங்கள் சூர அல் பக்கரா என்று எடுத்தால், நாங்கள் மனிதர்கள் அப்படி ஒன்று புக் கொண்டு எழுதினால் மாடு என்று தலைப்பு போட்டு எழுதினா என்ன, மாடை பற்றி. சூரத்துல் ஃபீல் யானையை பற்றி, சூரத்துல் நாஸ் மனிதர்களை பற்றி.
ஆனால் அல் Quran ஸ்டைல் கொஞ்சம் வித்தியாசம். அல் ஃபஜ் சூரத்துல் ஃபஜ்ர் அதிகாலை சொல்லிட்டு அல்லாஹ் தாலா வேறு அமைப்பில் விளங்கப்படுத்துறாங்க. இது Quran ஸ்டைல், ஒரு வித்தியாசமான ஸ்டைல். அது அதுக்கு காரணங்கள் அறிஞர்கள் விளங்கப்படுத்துகிறாங்க. ஆனால் அல்லாஹு ஆயிலம், அல்லாஹுவே ஹக்கீம், அவன் ஹக்கீம், மனிதர்களுக்கு விளங்கப்படுத்துறது அழகான ஒரு ஸ்டைல். ஒரு சூறா ஒன்று எடுத்து பார்த்தோம்னா அந்த சூரத்துல் ஃபஜ்ரை நாங்கள் எடுத்தால் ஃபஸ்ட்டுக்கு எப்படி சத்தியத்தோடு தொடங்கும். வல் ஃபஜ்ர் வலையாலி நஷர், இப்படி சத்தியத்தோடு தொடங்கி ஆத் சமூகம், இந்த சமூ அழிக்கப்ப சமூகங்கள் இந்த அழிவை பற்றி பேசும். இரமதா திலிமாதா அல்லத்திலம் யுஹ்லக் மிஸ்லுஹா பிலாத் ஃபில் பிலாத், இப்படிலாம் வரும். இப்படி வந்துட்டு திடீர்னு எப்படி மாறுது, சொத்துக்களை பற்றி பேசும். அது அப்படியே சொத்துக்களை பற்றி பேசின்னு வந்துட்டு இந்த வார் சொத்து அது இதெல்லாம் பேசிட்டு திடீர் திரும்ப என்ன வருது, மறுமையை பற்றி பேசும். அழிக்கப்பட்ட சமூகங்கள், சொத்துக்கள், திரும்ப மறுமை. இப்போ நாங்கள் சும்மா மேலோட்டமாக பார்த்தோம்னால் பெரிய ஒரு ஒரு கனெக்ஷன் ஒன்று இருக்கிற மாதிரி விளங்காது. ஆனால் உண்மையில் இந்த சூறாவை ஆழமாக புரிந்து கொண்ட தப்சீர் ஆசிரியர்கள் அதுக்கு மத்தியிலான அந்த கனெக்டிவிட்டி அழகாக விளங்கப்படுத்துகிறான். என்ன தொடர்பு, எப்படி அழகான ஒரு மெசேஜ் அது தருகுது என்று அழகாக விளங்கப்படுத்துகிறான். உதாரணமாக நாங்கள் பார்க்கலாம், நவீன காலத்தில் அப்துல்லா தர்ராஸ், இஜிப்சியன் ஸ்காலர், அவர் அவருடைய அந்நபவுல் அதீம் என்ற புத்தகத்தில் அழகாக விளங்கப்படுத்துகிற சூரத்துல் பக்கராவுக்கு இடையிலான தொடர்பு என்ன, சூரத்துல் பக்கராவுடைய ஒவ்வொரு பகுதிகளுக்கு இடையிலான என்ன தொடர்பு. எனவே இது அல் Quran ஸ்டைல். ஏன்னா சாதாரணமாக நாங்கள் பார்த்தா என்ன இது ஜாதி ஆயிக்குது பிழையாக விளங்கிக் கொள்ளும் வாய்ப்பு. இன்னொரு வகையில் சில நேரம் நாங்கள் அல் Quran இல் ஒன்றுக்கு ஒன்று முரண் மாதிரி விளங்கும், ஆனால் முரண் நீக்காது. உதாரணமாக சில இடங்கள் அல் Quran பாவிக்கும், நாங்கள் மனிதனை களிமண்ணால் படைச்சோம். இன்னும் சில இடங்கள் அல்லாஹ் தாலா சொல்லுவான் நுத்துஃபாயினூடாக படைச்சோம். முதலாவது தீன் என்று சொல்ல பாவிக்கும், இன்னும் கட்டங்க இடங்களில் நுத்துஃபான்னு பாவிக்கும். சில இடங்கள் அல் அல்லாஹு தாலா வானங்களை பற்றி சொல்கிற நேரம் ஏழு வானங்கள்னு சொல்லிட்டு சப சமாவாத் என்று கூறிட்டு பூமியை பற்றி சொல்கிற அருள்னு பாவிப்போம். அது பன்மை ப்ளூரல், இது சிங்குலர். இப்போ இதுக்கெல்லாம் முரண்பாடுகள் ஈக்குதா பார்த்தா உண்மையில் நாங்கள் முரண்பாடு இல்லை. குறிப்பாக இந்த சயின்டிஃபிக் சம்பந்தமான வசனங்கள் எல்லாம் பேசுகிற நேரம் மனிதனுக்கு பார்த்தோன்னா முரண்பாடு மாறி விளங்கு. ஆனால் முரண்பாடு இல்லை, அதில் பிழையும் இல்லை. சில நேரம் எங்களுக்கு பிழை மாறி விளங்கும், ஆனால் ஒரு காலத்தில் விஞ்ஞானம் செல்லும், ஆ அதுதான் சரி. இன்றைக்குள்ள விஞ்ஞானம் ஊர்ஜிதமான விஞ்ஞானம் அல்ல. அப்படி இல்லை நான் கவனமாக இருக்கணும். Quran வசனங்களை விளங்கப்படுத்த போகிற நேரம் விஞ்ஞானம் ஒரு கருத்தை செல்லும், அப்போ அதுக்கு சார்பாக நாங்கள் Quran ஐ வளைக்கப்படாது.
Quran பிள்ளையாக இனிமேல் அடுத்த என்ன நினைப்பாங்கன்னு Quran ஐ வளைக்கப்படாது. இந்த விஞ்ஞான சயின்ஸ்ட நாலேஜுக்கு ஏற்ப, விஞ்ஞானத்திட ஒரு அவுட்புட், ஒரு ரிசல்ட்டுக்கு ஏற்ப நாங்கள் Quran ஐ விளங்கப்படுத்த போகப்படாது. அல் Quran உக்கு இன்டர்பிரேட் பண்ண போகப்படாது, வியாக்கியானம் கொடுக்க போகப்படாது. மாற்றமாக நாங்கள் அல் Quran தெளிவாக கத்தையாவாக முஹக்கமாக சென்ன வசனங்கள் நாங்கள் முஹக்கமாக செல்வோம். முத்தஷாபிகான வசனங்கள் அது விலங்கு விளக்கங்களுக்கு பல வகையான கருத்துக்களுக்கு உடன்பட்ட விஷயங்கள். எனவே இங்கே நாங்கள் கவனமாக இருக்கணும். விஞ்ஞானத்தோட நாங்கள் விஞ்ஞானத்துக்கு சார்பாக நாங்கள் விளக்கம் கொடுக்க போகப்படாது, எந்த நேரமும் நியாயம் காண போகப்படாது. ஒரு காலத்தில் விஞ்ஞானம் கருத்தை மாற்றிக்கொள்ளும். இன்றைக்கு இந்த கருத்து, நாளைக்கு இன்னொரு கருத்தை செல்லும். அப்போ நாளைக்கு செல்லக்கூடிய கருத்து சில நேரம் Quran உக்கு ஒத்து போகிற கருத்தை, ரைட். எனவே இது அல் Quran இல் வலம் யஜ் அல்லஹு ஐவஜா, அல்லாஹ் தஆலா அல் Quran இல் கன்ஃபியூஷனை, கோணலை, சிக்கல்களை உருவாக்கல். மாற்றமாக அது தெளிவானது, நேரானது, சிக்கல்கள் அற்றது என்பதை நாங்கள் விளங்கிக்கோம். எனவே பாருங்க, நீங்கள் அடுத்த வசனம் எப்படி இருந்ததுன்னா, ஐவாஜன் என்ற சொல்ல அல்லாஹ் தஆலா இன்னொரு முறையில் விளங்கப்படுத்தினா கையிமன். கையிமன் என்ற சொல்ல விளங்கப்படுத்துகிற நேரம் அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்க என்றால், அது தன்னில் நேரானது, ஸ்ட்ரெயிட், அதே நேரம் அடுத்தவர்களையும் நேராக்கக்கூடியது. அடுத்தாக்கள்கிட்ட அந்த குழப்பங்களை இல்லாமல் ஆக்கி, சிக்கல்கள் இல்லாமல் ஆக்கி, அது தனி மனிதனாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சமூகமாக இருக்கலாம், அந்த கன்செப்டுகளை மிச்சம் தெளிவாக முன்வைக்கும் Quran. வெரி ஸ்ட்ரெயிட், நேரே. காம என்று சொல்ல எங்களுக்கு தெரியும், எழுந்து நின் நின்றான் காம, அக்காம என்ற நிலைநாட்டினான், நேராக பர்ஃபெக்டாக நிப்பாட்டினான். அப்போ அந்த சொல்லியிருந்தால் கையும் என்று சொல் வருது. அதிலும் அது தன்னில் நேரானது, அடுத்தவர்களை நேராக்கக்கூடியது. எனவே ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டி எழுப்புறதாக இருக்கலாம், ஒரு தனி மனிதனை கட்டி எழுப்புறதாக இருக்கலாம், அல் Quran ட அந்த வேர்ல்ட் வியூவிலிருந்து, உலக கண்ணோட்டத்திலிருந்து, ஒட்டுமொத்த சிந்தனை ஹோலிஸ்டிக் வியூவிலிருந்து நாங்கள் முன்வாக முன் வைக்கிற நேரம் அது வெரி ஸ்ட்ரெயிட்டாக. அடிப்படையான கேள்விகளுக்கு அல் Quran இல் மிச்சம் தெளிவான விடை. நான் எங்கேருந்து வந்தேன்? பொதுவாக ஃபிலோசோஃபர்ஸ் சொல்லுவாங்க என்றால் கதாயால் குபுரா, மேஜர் கொஷின்ஸ், மேஜர் ப்ராப்ளம்ஸ். நான் எங்கிருந்து வந்தேன்? அல் Quran தெளிவாக சொல்லுது எங்கிருந்து வந்தேன். நான் ஏன் இங்கே என்ன வா ஏன் வாழ்கிறேன், என்ன நோக்கம், என்ன இலக்கு, அல் Quran வெரி கிளியர். நான் எங்கே போக போகிறேன், மேஜர் கொஷின்ஸ் வெரி கிளியர். அல் Quran ஐ விட வெரி கிளியர், நான் எங்கே போக போகிறேன். இது கிடைக்காத ஆட்கள் தடுமாறத்தை வச்சு எங்களுக்கு பார்க்கலாம் எவ்வளோ சிக்கல். இந்த மூணு கேள்விக்கும் தெளிவான விடை இல்லாட்டி எவ்வளோ சிக்கலான ஒரு வாழ்வு அமைப்பு ஒன்று உருவாகுதுன்னு எங்களுக்கு பார்க்கலாம். உதாரணமாக நான் உங்களுக்கு ஒரு புக்கை சஜஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் எல்லாம் வாசிச்சு பாருங்க.
யக்கீன் இன்ஸ்டியூட்டால் வெளியிடப்பட்ட, கிட்டத்தில் வெளியிட்ட ஒரு புத்தகம் தான் டாக்டர் நாசிர் கான் எழுதின புக் the straight பாத், நேரான பாதை, சிராத்துல் முஸ்தகீம் என்று அவர் தலைப்பு போட்டுகிறார். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா உம்முல் கிதாப், இந்த முழு Quran உடைய உம் தாயாக இருக்கக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா எப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடியாலஜிஸ், மாடர்ன் ஐடியாலஜிஸ்களுக்கு ரிப்ளை பண்ணுது, எப்படி தெளிவாக முன்வைக்குது தன்னுடைய கருத்து, அல் Quran தன்னுக்குரிய பார்வையை எப்படி அழகாக முன்வைக்கு என்று அவர் செக்யூலரிசத்தை கொஷன் பண்ணுறாரு, போஸ்ட் மாடர்னிசமை கொஷன் பண்ணுறாரு, திரும்ப ஏத்திசமை கொஷன் பண்ணுறாரு, மெட்டீரியலிசமை கொஷன் பண்ணுறாரு, பொலித்திசமை கொஷன் பண்ண, இப்படி பத்து கன்செப்ட் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலக, இன்றைக்கு வெஸ்டர்ன் மேற்கத்திய சிந்தனை, மேற்கத்திய உலக கண்ணோட்டம், எப்படியான ஒரு உலக கண்ணோட்டத்தை உலக பார்வையை உருவாக்கி அதை அப்ளை பண்ணி கொண்டீங்க, அதால் வரக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் என்ன, அதுக்கு அல் Quran எப்படி கவுண்டர் பண்ணுது என்பதுதான் இந்த புக்கிட்ட சமரி. ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் புக் கொண்டு கட்டாயம் வாசிச்சு பாருங்க. அப்போ எங்களுக்கு விலங்கு ப்ராக்டிக்கலாக ரைட் என்னென்ன பிரச்சனை, எப்படி ஈக்குது பிரச்சனை, எப்படி சூர அல் Quran குறிப்பாக சூரத்து ஃபாத்திஹான் ஊடாக தன்னுடைய இந்த ஒட்டுமொத்த பார்வையை முன்வைக்குது, எப்படி அது கையமாயிக்குது, வலம் யஜ் அல்லாஹு ஐவஜா என்பது எப்படி அதில் ரிஃப்ளெக்ட் ஆகுது என்பது அழகாக எங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். ஹைலி ரெக்கமெண்டட் புக் கொண்டு கட்டாயம் வாசிக்க வேண்டிய, குறிப்பாக யூனிவர்சிட்டி போகிற பிள்ளைகள், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது அந்தந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடிய ஆட்கள் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் இங்கே சஜஸ்ட் பண்ணலாம். ரைட். இப்போ வலம் யஜ் அல்லாஹு ஐவஜா கையிமன், அல்லாஹ் தாலா இந்த வேதத்தை, இந்த ரிசாலத்தை கோணல்களற்ற, முரண்பாடுகளற்ற, ஒன்று கொண்டு சிக்கல்களற்ற, நேரான, அதே நேரம் அடுத்தவர்களையும் கட்டி எழுப்பக்கூடிய, நேராக சிந்தனை தெளிவோடு ஒழுங்காக ஆரோக்கியமாக கட்டியெழுப்பக்கூடிய ஒரு வேதம் என்பதுதான் இந்த வசனத்தோட விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் கையிமன் லியுந்திர பாசன் ஷதீதம் மில்லதுன் வைபஷிரல் முஃமினீன் அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத் அன்ன லஹும் அஜ்ரன் ஹஸனா என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் பார்ப்போம் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.